பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் நூற்றி ஏழாவது அதிகாரம் வசனம் ஆறு ஏழு. தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். ஆண்டவர் என்னை எப்பொழுது நான் விரும்புகிற ஸ்தலத்துக்கு கொண்டு போவார்? எப்பொழுது கர்த்தர் முன்குறித்த தேசத்தை நான் எந்த இடத்துல செட்டில் ஆகணும், எந்த இடத்துல என் காரியங்களை செய்யணும், ஆண்டவர் எப்போ எனக்கு காண்பித்து கொடுக்க போறார்? தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்துவார். ஆண்டவர் கரத்துல கொடுத்துருங்க. அப்பா, உங்க கரத்துல ஒப்பு கொடுத்துறேன், நீங்க நடத்தணும், செவ்வையான வழியில நடத்துங்க ஆண்டவரே. யாக்கோபு பதினான்கு ஆண்டுகள் லாபானிடத்துல இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் திட்டம் வைத்திருந்தார். தேவ திட்டத்தின்படி லாபான் காத்திருந்தார். குறிக்கப்பட்ட நேரம் வந்தது, உன் தகப்பனுடைய வீட்டிற்கு நீ திரும்பி போகலாம் என்று ஆண்டவர் சொன்னார். இதோ ஆண்டவர் உங்களை கரம் பிடித்து நீங்கள் தாபரிக்கும் ஊர், நீங்க போய் சேர வேண்டிய இடம், the place where you have to settle, எந்த இடத்துல கர்த்தர் உங்களை நாட்ட நினைக்கிறாரோ, எந்த இடத்துல உங்களை ஸ்தாபிக்க நினைக்கிறாரோ, அந்த இடத்துக்கு உங்களை ஆண்டவரே அழைத்து கொண்டு போவார். உங்களை கரம் பிடித்து அழைத்து கொண்டு போவார். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், உங்க பாதத்துல ஒப்பு கொடுத்துட்டேன்ப்பா, உங்க கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவரே, நீங்க என்ன செவ்வையான வழியில நடத்துங்க, உங்க சுத்தமான பாதையில் நடத்துங்கன்னு சொல்லுங்க. நீங்கள் நினையாத வழியில, உங்களுக்கு தெரியாத, உங்களுக்கு யாரையுமே தெரியல, உங்களுக்கு தெரியாத தேசத்திலிருந்து, உங்களுக்கு தெரியாத கான்டாக்ட்ல இருந்து உங்களுக்காய் வார்த்தை கடந்து வரப்போகிறது, உங்களுக்காய் அழைப்பு கடந்து வரப்போகிறது. அப்படித்தான் நான் தேவனை ஏற்றுக்கொண்ட நாளில, தேவன் என்னை சந்தித்த பட்டணத்துல கர்த்தருக்காய் உண்மையும் உத்தமமாய் தேவன் சொல்லுகிற காரியத்தை செய்யும்படியா அவருக்காக அர்ப்பணித்து நின்றேன். அவருடைய வார்த்தை கடந்து வந்து தேவ வார்த்தையின்படி, தேவ நடத்துதன்படி, செவ்வையாய் வழி நடத்துகிறபடி இன்றைக்கு இருக்கிற தேசத்துல தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படியா தேவன் வைத்திருக்கிறார். அந்த அனுபவத்துல இருபத்தி நான்கு வருடம் ஆண்டவரோடு நடக்கிற அனுபவத்துல சொல்றேன், எல்லாவற்றையும் தேவ கரத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரே, நான் செல்ல வேண்டிய இடம், நான் செட்டில் ஆக வேண்டிய கோர்ஸ், நான் எடுக்க வேண்டிய ஆண்டவரே புதிய வேலை, புதிய தேசம் எதுவானாலும் நீங்க நடத்துங்கன்னு சொல்லுங்க. அந்த செவ்வையான வழியில் ஆண்டவர் உங்களை நடத்துவார். உங்களை தாபரிக்கும் ஊருக்கு நீங்க போய் சேர வேண்டிய இடத்துக்கு கர்த்தர் உங்களை சமாதானமாய் அழைத்து செல்லுவார். வருகிற நாட்கள்ல உங்களுக்கு அந்த டிவைன் கால், அந்த டிவைன் கனெக்ஷன் வரப்போகிறது. நீங்கள் அறியாத தேசத்துல, நினையாத இடத்திலிருந்து உங்களுக்காய் அழைப்பு வரப்போகிறது. கர்த்தர் உங்களை அற்புதமா நடத்த போறார். உங்களுக்கான செவ்வையான பாதையை கர்த்தர் உருவாக்கி விட்டார். எதை குறித்தோ கலங்கி திகைத்து ரொம்ப போராட்டத்தோடு இருக்காதீங்க. கர்த்தர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நீங்க நடத்துறீங்க ஆண்டவரே, நீங்க கொண்டு போறீங்க, நீங்க என்னை ஸ்தாபிப்பீங்கன்னு சொல்லுங்க.
வருகிற நாட்களை கர்த்தர் உங்களை ஸ்தாபிக்க போறாருங்க. You are going to be established. ஆண்டவரை துதிங்க, மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.